அருமைக்குரிய பெருமக்களே, ரமலான் மாதம் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், உங்களுடைய முந்தைய இருந்த மக்களுக்கு, உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அல்லாஹ் இந்த வசனத்தில் ஏன் முன்னால் இருக்கும் சமுதாயத்தை ஒப்பிட வேண்டும்? பொதுவாக வசனங்களை வாக்கியம் முசலா வாத்து ஜக்கா, தொழுங்க, நோம்பு பிடிங்க, ஜக்காத்து கொடுங்க, எல்லாமே தனியாக சொல்கிறான் இல்லையா? ரப்புல் ஆலமீன் நோன்பை பற்றி பேசும்போது முந்தைய சமுதாயத்துக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? அல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக அல்லாஹ்வை பயந்தவர்களாக ஆகுவதற்காக வேண்டி என்பதாக ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுவான். இப்போ பொதுவாக அல்லாஹ் நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த மெத்தட்டுக்கு அல்லாஹ் பேசுகிறான். எப்படி? உதாரணத்துக்கு சொல்ல போனால், நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும் ஒரு தண்டனையை கொடுத்து பாருங்க. ஏதாச்சும் ஒரு தண்டனையை ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுத்தா சகித்து கொள்ள இயலாது, தாங்க இயலாது. இதையே எல்லாருக்கும் இந்த தண்டனையாம் அப்படின்னு வரக்குள்ள மனசு ஏற்றுக்கொள்ளும். அப்படித்தானே? உதாரணத்துக்கு நம்மட பாசையில் சொல்லப்போனால், கரண்டு நம்மட வீட்டுக்கு மட்டும் பெய்திருக்கு, மற்ற எல்லா வீட்டுலையும் கரண்ட் இருக்கு, நம்மட வீட்டுக்கு மட்டும் என்ன செய்யலை, கரண்டை வரலை, கரண்டு பெய்து, மற்ற எல்லா வீட்டுக்கும் கரண்ட் இருக்கு. இப்போ எவ்வளோ ஆத்திரம் வரும். கரண்ட வாப்பால தொடங்கி உம்மால தொடங்கி அத்தனை பேரும் ஏசி முடிச்சிருவோம் இல்லையா? அது என்ன எங்கட வீட்டுக்கு மட்டும் கரண்ட் இல்லை, வளைச்சு அவ்வளோ பேரும் ஃபேனில் இதில் இருக்கா, நாங்கள் மட்டும் இதில் ஒரு ஆத்திரம் மட்டும் வருமே. ஆனால் இதே எல்லா வீட்டுக்கும் கரண்ட் பெய்து நம்மட வீட்டுக்கு கரண்ட் பெய்யோ, நம்மட வீட்டுக்கும் பெய்தான்னு சொல்ல அதை ஏற்றுக்கொள்கிறோம். இன்னொரு படி சொல்ல போனால், டாக்டர்கிட்ட போகிறோம், போனோன்னே சொல்கிறா டாக்டர் பெரிய வருத்தம் உண்டு அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு தாங்கிக் கொள்ள மாட்டோம், பெரிய ஒரு கவலையாக இருக்கும், நம்மளுக்கு மட்டும் என்னடா அப்படி நோய் இருக்கு அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இதே டாக்டர் சொல்கிறாரு, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் ஒரு நிறைய பேருக்கு ஊரில் இந்த நோய் பரவிட்டு இருக்கு, அதான் உங்களுக்கு பட்டிருக்கீங்கன்னா கொஞ்சம் திருப்தி. எல்லாருக்கும் சொல்லக்கூட நம்மளுக்கு ஒரு திருப்தியா, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும். அதைத்தான் ரப்புல் ஆலமீன் சொல்லுறான், முன்னால் உள்ள சமுதாயம் நோம்பு முடித்துள்ளார்கள், நீங்களும் நோம்பு முடியுங்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள நம்மளுக்கு கஷ்டம் விளங்காது என்பதற்காக ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை அவ்வாறு முந்தைய சமுதாயத்தில் ஒப்பிட்டு பேசுவான். அருமைக்குரிய பெருமக்களே, ரமலான் மாதத்துடைய சிறப்பு ஒரு நாள் மாத்திரமில்லை, ரமலான் தலப்பிறக்கு மட்டும் சிறப்பு இல்லை.
பெஸ்ட் நாள் மட்டும் ரமலான் என்றாலே ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு மணித்தியாலம் அதில் எத்தனை அவர்கள் இருக்கிறதோ அத்தனையும் நியமத்து அல்லாஹ்வுடைய அத்தனையும் பரக்கத்து செய்யப்பட்டதுதான். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் வருவதற்கு முன்னால் சொல்லுவார்கள், அந்த மாதம் வரவுண்டு இருக்கிறது எப்படி மாதம் தெரியுமா? ஷஹ்ருன் முபாரக், அது பரக்கத்து செய்யப்பட்ட மாதம். ரமலான் மாசம்ல தலைப்புறம் மட்டும் ரமலான் ரமலான் என்று நம்ம நினைச்சிருக்க கூடாது. ரமலான் பெஸ்டாண்டு பிடிச்சா தான் நம்மளுக்கு சிறப்பு. ரமலான் கடைசி மட்டும் நோம்பு 27 மட்டும் பிடிச்சா தான் சிறப்பு இல்லை. ரமலான் என்றாலே முதல் நாளுக்கு எப்படி சங்கையோ, முதல் நாளுக்கு எப்படி நியமத்தோ, எப்படி பரக்கத்தோ, என்ன நன்மையோ அதே நன்மையை ரமலான் கொண்டு வர இருக்கிறது. அதாவது இந்த ரமலான் மாசத்துல ஒரு நோம்பு கலாயிட்டுன்னு வச்சு விட்டுட்டோம் வைங்க, அந்த நோம்புக்கு பகரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் வருடம் முழுவதும் நோம்பு வைத்தால் கூட, காலமெல்லாம் நோம்பு வைத்தால் கூட, நீங்கள் விட்ட அந்த நோம்புக்கு, அந்த ஒரு நோம்புக்கு பகரமாக காலமெல்லாம் நோம்பு வைத்தீர்கள் என்றால் அந்த ஒரு நாளுடைய நோம்புடைய பகரத்தை காலமெல்லாம் வைத்த நோம்பு பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக இருந்தால் எந்த அளவு நன்மையை கொட்டித்து கிடக்கிறது மார்க்கம், எந்த ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறது, எந்த ஒரு பாக்கியத்தை தருகிறது. முன்னே வாழ்ந்த உம்மத்துக்கள் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய உம்மத்தெல்லாம் வாழ்ந்தது 1000 வருடங்கள், 900 வருடங்கள். எத்தனை 900 வருடத்துக்கு எத்தனை சுஜூது செஞ்சிருப்பாங்க, அல்லாஹ் எத்தனை திக்ரு செஞ்சிருப்பாங்க. நாங்கள் 60க்கும் 70க்கு இடைப்பட்ட ஆட்கள், 60 வயசுக்கும் 70 வயசுக்கும் இடைப்பட்ட ஆட்கள், இதுக்கெல்லாம் கூடியது நம்மளோட வாழ்நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஆமார் உம்மத்தி மா பைன சித்தீன வ சபீன், 60க்கும் 70க்கும் இடையில் பட்டது நம்முடைய உம்மத்துடைய வாழ்நாள். இந்த வாழ்நாளை பெரும் பாக்கியம் எல்லாம் இந்த காலங்களில் நாம் 70 வருடம் தானே சுஜூ செய்யப்படுறோம். 70 வருடமும் சுஜூது செஞ்சால் கூட வெறும் 70 வருடம் தானே சுஜூ செய்யிருக்கிறோம். ஆனால் அந்த உம்மத்து 900 வருடங்கள் 1000 வருடங்கள் வாழ்ந்தால் எத்தனை சுஜூது செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த நன்மை எப்படி நம்ம அது அவங்கள விட சிறப்பானதாக நம்ம ஆகிறேன்டா அல்லாஹ் தாலா அதுக்கும் ஒரு நாளில் அவர்கள் வருஷம் ஃபுல்லாக செஞ்சாங்க. ஆனால் எந்த உம்மத்துக்கு கிடைக்காத பாக்கியம் அல்லாஹ் ஒரு நாளில் இந்த நன்மையை அடைந்து கொண்டால், அந்த நன்மையை அடைந்து கொண்டால் 1000 மாதங்கள் நன்மை செய்த நன்மையை தருவதாக இருந்தால் அது லேசான விஷயமா பெருமக்கள். எவ்வளோ இரக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், எவ்வளோ அன்பாளனாக அல்லாஹ் இருக்கிறான். அவ்வளோ சங்கை பொருந்திய மாதம் இந்த ரமலானுடைய மாதம் பெருமக்களே. ஒவ்வொரு நிமிடமும் பரக்கத்து பொருந்தியது, ஒவ்வொரு நேரமும் பரக்கத்து புரியது, ஒவ்வொரு சந்தர்ப்பமும் பரக்கத்து. ரமலான் என்றால் அது பரக்கத்து அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களாக இருந்தால் பெருமக்களே, அவ்வளோ சிறப்புக்குரிய ரமலானை நாம் வரவேற்க இருக்கிறோம். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் வருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்னாலே துவா கேட்கிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். இறைவா இறைவா, ரஜப் மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கத்தை செய் ரப்பே, பரக்கத்தை செய் ரப்பே. வபல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை அடைய வைத்து விடு ரப்பே என்று துஆ கேட்க தொடங்குவார்கள் என்றால் அத்தனையும் இந்த ரமலானை பொறுத்திருக்கிறது பெருமக்களே. ரமலானை நாம் தவற விடுவோமாக இருந்தால், ரமலானுடைய பாக்கியத்தை வீணாக்கி விடுவோமாக இருந்தால், ரமலானில் உள்ள நட்பாக்கியங்களை வீணாக்கி விடுவோமாக இருந்தால், எம்மளை போன்ற ஒரு கை சேத நஷ்டவாளி யாருமே இருக்க முடியாது பெருமக்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மிம்பர் படியில் ஏறிக்கொண்டிருக்கும் போது 3 தடவை ஆமீன் ஆமீன்னு சொன்னாங்க. அது வரலாறு கேட்டிருப்போம். அதில் ஒன்று சொன்னாங்க, யார் இந்த சங்கையான ரமலான் மாதத்தை அடைந்தும், ரமலான் மாதத்தை அடைந்தும் யார் பாவம் மன்னிக்கப்படவில்லையோ, அவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, ரப்பிடத்தில் அவர் பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளவில்லையோ, அவருடைய பாவத்துக்கு பரிகாரம் பெற்றுக்கொள்ளவில்லையோ, அவர் நாசமாகட்டும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொன்ன காரணம் அவ்வளவு பாக்கியம் பெருமக்களே. கண்மணி ரசூலுல்லாஹ் தன்னைய தாய்ப்பு நகரத்தில் கல்லால் அடித்தாங்க, கல்லால் அடித்தாங்க, ரத்தம் சொட்டு சொட்டா வடியுது. சிறுவர்களை பைத்தியக்காரர்களை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கல்லால் அடித்தார்கள். எத்தனையோ சொல்ல முடியாத வார்த்தைகளை கொண்டு ஏசினார்கள். கடைசி கட்டம் கல்லால் எறிந்ததன் காரணமாக சிறுவர்களை கொண்டு அந்த தாய்ப்பு நகரம் வாசிகள் கல்லாலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எறிய ஒவ்வொரு சொட்டாக இரத்தம் சிந்துகின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அனுமதி தாருங்கள் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ், இந்த சமுதாயத்தை இரு மலைகளை கொண்டு நசுக்கி விடுகிறோம், அழித்து விடுகிறோம் என்பதாக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன சந்தர்ப்பத்தில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருடைய இந்த கூட்டம் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்று இருந்தாலும் இதுக்கு பின்னால் இருக்கிற இவர்கள் பிள்ளைகள் சந்ததியினராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், நான் ஒருபோதும் பதுவா செய்ய மாட்டேன் என்ற கண்மணி ரசூலுல்லாஹ் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானை அடைந்து, ரமலான் மாதத்தை அடைந்து யார் பாவம் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பதுவா கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ இரக்கம் கொண்ட தனக்கு காயப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே கூட உம்மத்துக்கு ஒரு எதிராக துவா செய்யாத கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே ரமலானை அடைந்து யார் பாவம் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று பதுவா கேட்ட சந்தர்ப்பத்தில் முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்வார்களாக இருந்தால் பெருமக்களே எவ்வளவு பெரிய நிரப்பமான கூலி இந்த ரமலான் இருக்கிறது.
இந்த ரமலானில் எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் இருக்கிறது என்பதை கண்மணி ரசூலுல்லாஹ் உணர்ந்தார்கள். இந்த மனிதன் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தாலே அவன் நன்மைகளை பெற்றுக் கொள்ளுவான், அவன் எந்த உம்மத்துக்கு வழங்கப்படாத பாக்கியங்களை பெற்றுக் கொள்வான் என்பது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். அந்த தைரியத்தோடு ஆமீன் சொன்னார்கள் என் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமக்களே, இந்த ரமலான் ஒருபோதும் நாம் தவற விட்டுறக்கூடாது. இந்த ரமலானை தவற விட்டோமாக இருந்தால் பெருமக்களே, அதே விட ஒரு கைது நஷ்டவாளி, நம்மளை போல ஒரு நஷ்டவாளி யாருமே இருக்க முடியாது. அருமைக்குரிய பெருமக்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா மாதமும் முந்தி வர முந்தியும் நம்ம தொழிலுக்கு ஐடியா போட்டு திட்டம் போட்டுட்டோம். விவசாயம் அடுத்த கோடைக்கு இந்த வயலை செய்யணும், அடுத்த வயலை செய்யணும், இதுக்கு போகிற கடலுக்கு சுருக்கு வலை இறக்க விட மாட்டாங்க, அதால் நம்ம துள்வாண்டுக்கு போகணும், துள்வாண்டு மீன் பிடிக்க இல்லாட்டி ஏதாச்சும் ஹெந்தாக்கு போகணும், எல்லாம் திட்டம் போட்டாச்சு, பிள்ளையும் போட்டாச்சு. நம்மளோட வாழ் ஒரு இவ்வளவு தான், இப்படித்தான் செய்யணும். ஆனால் சங்கை பொருந்திய ரமலானை வரவேற்பதற்கு நாம் இன்னும் ஐடியா ஒன்றும் இல்லை. 30 நோம்பு பிடிக்கிறதுக்கு என்னன்னு யோசிக்கல. இன்னும் அந்த உள்ளத்தில் உண்மையான மூமின்களுக்கு வரக்கூடிய சந்தோஷம் எம் உள்ளத்தில் வரவில்லை என்று இருந்தால் பெருமக்களே, எம்மை விட ஒரு கஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. காத்திருப்பார்கள் சஹாபா பெருமக்கள், காத்திருப்பார்கள். சங்கையான ரமதான் எப்போது வரப்போகிறது, ரமதான் எப்போது வரப்போகிறது ஆறுதலாக காத்து கொண்டிருப்பார்கள் பெருமக்களே, சஹாபா பெருமக்கள். நாம் ரமலான் தானே வந்தா உடுப்பு நம்மளுக்கு யோசனை, ஆகா பெருநாள் வருது, பெருநாளைக்கு எப்படி உடுப்பெடுக்கணும், பிள்ளைக்கு உடுப்பெடுக்கணும், மகளுக்கு சட்டை தைக்கணும், கொஞ்சம் இந்த மாதிரி ரெண்டு உடுப்படுத்து கொடுக்கணும். இதுதான் நம்மளோட சிந்தனை.
என் பிள்ளை பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், என் மனைவியின் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், என் குடும்பத்தின் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். ரப்புடைய பொருத்தத்தை இந்த ரமதானில் எனக்கு மரணம் வருமாக இருந்தால், இந்த ரமதானில் எனக்கு மரணம் வருமாக இருந்தால், நான் ரப்பை சிரித்த முகத்தோடு, சிரித்த முகத்தோடு ரப்பை பார்த்த வண்ணமாக ரப்புடத்தில் செல்ல இருக்க வேண்டும் என்பது நாம் தயாராக இல்லை.
மற்ற எல்லாத்துக்கும் பிளேன் போட்டுட்டோம். தொழிலுக்கு என்ன செய்கிறது, மற்றதுக்கு என்ன செய்கிறது, ரமதானுக்கு எப்படி நம்மளோட தொழிலை நைட்டு தொழிலா, இல்லாட்டி இரவைக்கு போகிறதா, துள்வண்டுக்கு போகிறதா, சுருக்கு வலைக்கு போகிறதா, இல்லாட்டி தக்காளி நாட்டுறதா, கச்சாம் போடுறதா, சோளம் போடுறதா, எல்லாமே பிளான், எல்லாம் திட்டம். ரமலான் சங்கை பொருந்திய ரமலான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட, 1000 மாதங்களை விட சிறப்பு பொருந்திய மாதம் இந்த ரமலானிலே இருக்கிறது. ஒரு நாள் இருக்கிறது, நரகத்தின் கதவுகள் எல்லாம் மூட்டப்படுகிறது, சுவனத்தின் வாசல் எல்லாம் திறக்கப்படுகிறது, ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான், மக்களுக்கு நன்மை செய்வதற்கு இலகுவாக வழிகாட்டுகிற ரப்புல் ஆலமீன். இந்த மாதத்துக்கு எம்மிடத்தில் என்ன பிளான் இருக்கிறது, என்ன திட்டமிடல் இருக்கிறது, என்னத்தை யோசித்து வைத்திருக்கிறோம்?
பெருமக்களே, ஒன்றுமே இல்லை.
இன்னும் சொல்ல போனா ரமலானில கூட தொழுகை இல்லாமல் எப்படி வாழ்றது பெருமக்களே? மற்ற மாதத்தை தான் தொழுகை இல்லாமல் கழிச்சு ரமலானிலும் அதே நிலப்பாடாக நாம் இருக்குமாக இருந்தால், அதே நிலையில் நான் ஒருபோதும் அல்லாஹ்வுக்காக என் ஒரு காலடியை இறக்க மாட்டோம் என்று இருந்தோம் என்று இருந்தால் பெருமக்களே, எம்மை விட நஷ்டவாளிகள் யாராவது இருக்க முடியுமா? பெருமக்களே, நன்மையோடு வருகிறது, பாக்கியங்களை அள்ளி வருகிறது, அருட்கொடைகளை அள்ளி வருகிறது. இந்த உம்மத்து அருள்களை கொண்டு ரமலானை கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நிம்மதியான சந்தோஷமான அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் பாக்கியமாக தந்த ரமலானில் இன்னும் சந்தோஷம். இன்னமும் அதே நிலை, நான் தொழுக மாட்டேன், நான் மதுபானம் குடிப்பேன், ரமலான் வந்தாலும் சரி ரமலான் போனாலும் சரி என்று நாங்கள் பொடுபோக்காக இருந்தால் நினைத்துக் கொள்ளுங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே லானத்து எம்மை சேர்ந்தே ஆகும் இல்லையா? சல்லானி சொன்னாங்க, ரமலான் மாசத்தை அடைஞ்சு பாவம் மன்னிக்க அவன் நாசமாகட்டும், அவன் நாசமாகட்டும் என்று சொன்னது கண்மணி ரசூலுல்லாஹ். பெருமக்களே, உம்மத்துக்கு அநீதம் ஒரு வினாடி பொழுது கூட நினைக்காத என் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பதுவா பெருமக்களே, இதுக்கு ஆளாகி விடுவோமா இல்லையா? அருமைக்குரிய பெருமக்களே, காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது, காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. நாம் இன்றோ நாளையோ என்று கபரை நோக்கி பயணம் செய்ய இருக்கிறோம். அதற்கான தயார் நிலையில் இருக்கிறோமா என்பதுதான் இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் விட்டு சென்றால், நான் மரணித்தால் என்ற பிள்ளைக்கு ஒரு கடையை வச்சிருக்கிறேன், ஒரு போட்டை வாங்கி வச்சிருக்கேன், ஒரு வீடை கட்டி வச்சிருக்கேன், பொம்பளை பிள்ளைகளுக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்குன்னு அந்த நிம்மதியை இருந்து போயிட்டு கபரில் வீடெல்லாம் கட்டி வச்சுட்டு கபரில் போய் நிம்மதியா இருக்கலாது. 5-6 போட்டை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போயிட்டு அங்க நிம்மதியா இருக்கலாது. பிள்ளைகளுக்கு சீரான மார்க்கத்தை போதிக்கப்படவில்லை என்று இருந்தால் கபரில் ஒரு போதும் நிம்மதியாக இருந்து விட முடியாது பெருமக்களே. அங்க நிம்மதி தேட முடியாது பெருமக்களே. உலகிலே வாழும் போதும் வேதனை, கபரிலே அதை விட பெரும் வேதனையாக இருக்குமாக இருந்தால் பெருமக்களே எவ்வளவு விட நஷ்டவாளிகள், எவ்வளவு ஒரு கை சேதவாளிகள். நாம் நினைச்சிருக்கிறோம், நம்ம இல்லாட்டி எப்படா குடும்பத்தை ஓட்டுற, நம்ம கடலுக்கு போவாட்டி எப்படா குடும்பத்துக்கு சாப்பாடு கொடுக்குற, நான் இங்க இல்லாட்டி அதை எப்படா அதை நடத்துற, நம்ம யோசிக்க தேவையில்லை. வல்லாஹு கைருன் வல்லாஹு கைருர் ராசிகீன், ரிஸ்க் தருபவன் அல்லாஹ் ஒரு காரணமாக எம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். நீங்களாட்டி உங்களை வச்சு உங்களோட இடத்துக்கு இன்னொரு ஆள் அல்லாஹ் வைப்பான். ரப்புல் ஆலமீன் வயிற்றில் இருந்த பிள்ளைக்கு உணவு கொடுத்தானா இல்லையா?
நம்ம கொடுத்தோமா? வயிற்றுல இருந்த பிள்ளைக்கு யார் சரி சாப்பாடு கொடுத்தோமா? வர வச்ச ரப்புக்கு உணவளிச்சு ரிசுக்கை கொடுத்து ஆயிலை கொடுத்து வர வச்ச அல்லாஹ்க்கு உலகத்தில் வாழக்குள்ள அந்த பிள்ளைக்கு எவ்வளோ கொடுக்கணும், எதை கொடுக்கணும்னு அல்லாஹ்க்கு தெரியாதா? நம்ம ஒரு சபபு பெருமக்களை, நான் இவரால் செய்கிறோம் என்ற ஒரு பேர், அவ்வளோதான். மற்ற அத்தனையும் மாற்றக்கூடியது அல்லாஹ். இதுதான் அல்லவா நம்முடைய ஈமான், இதுதான் அல்லவா நம்முடைய ஈமான். பெருமக்களே, ரமலான் சங்கை பொருந்தியது, ரமலான் சங்கை பொருந்தியது. ரமலானை தவற விடுவோமாக இருந்தால் பெருமக்களே, இந்த ரமலான் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தவில்லை என்றால் பெருமக்களே, கண்மணி ரசூலுல்லாஹுடைய லானத்துக்கு ஆளாகி விடுவோம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பெருமக்களே. இந்த ரமலானுடைய மாதத்துடைய சிறப்புகள் இன்னொரு இருக்கு. அதுக்கு முன்னால் நம்ம ஒரு கட்டம் செய்யணும். ரமலானை சங்கப்படுத்தணும்னா அதுக்கு ஒரு கட்டம் முதல் படி ஃபஸ்ட் ஒன்று செய்யணும். என்ன தெரியுமா? நம்முடைய குடும்பத்தோடு சேரணும்.